தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV விக்னேஸ்வரனை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று சந்தித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தப் போவதாக கூறினார். அது ஆனால் தமிழ் மக்களுடைய உண்மையான பிரச்சனைக்கு தீர்வு நாட்டில் இருக்கும் ஒற்றையாட்சி அரசியல் யாப்பை முற்றாக மாற்றுவது. நான் தமிழ் மக்களுக்கு நான் இதனை செய்ய போகின்றேன் என்பதை உங்களுக்கு கூறிவிட்டு செல்வதற்காகத்தான் வந்தேன். அதனால் தான் நான் நிச்சயமாக நான் எதனை தருவதாக வாக்களிக்கின்றேனோ அதனை தருவதற்கு சகல முயற்சிகளும் எடுத்து நான் அதை எடுத்து தருவேன் என்று கடைசியிலே கூறிவிட்டு சென்றார். 13 தருவேன் தருவேன் என்று கூறினாலும் எதனை தரப்போறீர்கள், எவ்வாறான அதிகாரங்களை தர உத்தேசித்திருக்கிறீர்கள், காணி சம்பந்தமான அதிகாரங்கள், போலீஸ் அதிகாரங்கள் இவற்றை என்னவாறு கொடுப்பதாக நீங்கள் உத்தேசித்திருக்கின்றீர்கள் என்பது சம்பந்தமான முழுமையான ஒரு அறிக்கையை நீங்கள் வெளிவிட்டீர்களானால் எங்களுக்கு உங்களுடைய மனதிலே என்ன இருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளலாம் என்பதையும் அவருக்கு கூறி.
ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்கள் எதிர்க்கட்சித் தலைவரை இன்று சந்தித்து கலந்துரையாடினர். யாழ்ப்பாணத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது.
இன்று திரு சஜித் பிரேமதாச அவர்களுக்கும் ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி குழுவினருக்கும் இடையில் வருகின்ற தேர்தல் தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் எவ்வாறு ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் விலாவாரியாக அவருக்கு விளங்கப்படுத்தியிருக்கின்றோம், சொல்லியிருக்கின்றோம். நாங்கள் ஏன் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டி ஏற்பட்டது, அது எவ்வாறு எங்கள் மேல் திணிக்கப்பட்டது என்பதை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் சிங்கள ஜனாதிபதி மேல் எங்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்களும் நாங்கள் ஏமாற்றப்பட்டதும், அது மாத்திரமல்லாமல் குறைந்தபட்சம் அரசியல் சாசனங்களில் சாசனத்தில் உள்ளவற்றையே நிறைவேற்றாமல் போனதும், வெறுமனே தொடர்ந்து நல்லிணக்கம் நல்லிணக்கம் என்ற பொய்களை பேசிக் கொண்டிருப்பதும் தான் நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களை மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். ஆகவே இப்பொழுது நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நியமிக்கின்ற ஒரு முடிவுக்கு சிவில் சமூகங்கள், தமிழ் கட்சிகள் பலதும் முன் வந்திருக்கின்றன.
இதேவேளை ஈழ மக்கள் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை இன்று சந்தித்து கலந்துரையாடினார்.